இல்லை, நமக்கு தெரியும். குடும்பங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த நாளில் சிறப்பாக நம் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவசனம் வாசிப்போம். பைபிள் கொண்டு வந்திருக்கிறவங்க வாசிங்க. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவசனம்.
நாம் கடவுளை சார்ந்தவர்கள். ஆனால் உலகு அனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. இது நமக்கு தெரியும்.
பாருங்க, யோவான் சொல்றா, நாமெல்லாம் கடவுளை சார்ந்தவர்கள், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நாமெல்லாம் கடவுளை சார்ந்தவர். ஆனால் இந்த உலகம் அனைத்தும் தீயோனுடைய பிடியில இருக்கிறது. இந்த உலகம் சாத்தானுடைய பிடியிலே இருக்கிறது, அது நமக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். அப்ப நாமெல்லாம் கடவுளை சார்ந்தவர்களாக ஞானஸ்தானம் வாங்கியிருக்கிறோம், கடவுளை சார்ந்தவர்களாக பாவசத்தனம் வாங்கியிருக்கிறோம், கடவுளை சார்ந்தவர்கள் நற்கருணை வாங்கியிருக்கிறோம், கடவுளை சார்ந்தவர்களாக கடவுளை சார்ந்தவர்களாக அவருடைய வார்த்தையை வாசித்துக் கொண்டிருக்கிறோம், கடவுளை சார்ந்தவர்களாக வாழ வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம். ஆனா உலகம் பூரா தீயோனுடைய சாத்தானுடைய பிடியில இருக்கிறத. நீங்க எத்தனை பேர் சாத்தான் இருக்கிறான் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. பேய் இருக்கா? சில ஊர்களில் போய் கேட்டா பேய் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் சும்மா ஒரு மன பிராந்தி, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்துல படிக்காதவங்க கண்டுபிடிச்சது பேய், அப்படிலாம் பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது இன்னைக்கு நிறைய படிக்கிற போதும் நிறைய கம்யூனிஸ்ட சித்தாந்தங்கள் வருகிற போதும் பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, இல்லையா? வணக்கத்துக்குரிய பேராயர் புல்டன் ஷீன், பேராயர் புல்டன் ஷீனை கத்தோலிக்க திருச்சபையில மறக்க முடியாது. அவ்வளவு அருமையா பிரசங்கம் வைப்பார். டிவியில வானொலியில மிகப்பெரிய மறையுரையாளர். இப்ப புனிதர் பட்டம் கொடுக்க போறாங்க. அவர் ஒரு முறை ஒரு ஆலயத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது வெளியில பெரிய கூட்டம், அங்க சுத்தி சுத்தி நின்று எல்லாரும் வேடிக்கை பார்க்காங்க, சிரிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, அந்த கூட்டத்தை விலக்கிட்டு உள்ள போய் பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு, ஏறக்குறைய ஒரு ஏழாவது வகுப்பு படிக்கிற பொண்ணு, ஒரு பதிமூணு பதினான்கு வயசு இருக்கும் அந்த பிள்ளை. ஆள் ரொம்ப அலங்கோலமா இருக்குது, ஒரு பட்டிக்காட்டு பொண்ணு. ஆனா அந்த பொண்ணு படிக்கவே படிக்காத பொண்ணு பிரெஞ்சு மொழியில பேசுது, லத்தீன் மொழியில பேசுது, இத்தாலி மொழியில பேசுது, ஆங்கிலத்துல பேசுது, கிரேக்க எல்லா மொழியிலும் பேசுது அந்த பொண்ணு. அப்ப பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, இது எல்லா மொழியிலும் ஒரு படிக்காத பொண்ணு பேசுதுன்னா அந்த பொண்ணு பேசல, அவளுக்கு இருக்க தீய ஆவி பேசுகிறார். உடனே அவர் என்ன பண்ணார், அவருடைய பாக்கெட்ல புனித குழந்தை தெரசாவுடைய திருப்பண்டத்தை வைத்திருந்தார். ஒரு அழகான ஒரு பெட்டிக்குள்ள குழந்தை தெரசாவுடைய திருப்பண்டம் வச்சிருந்தார். அதுக்கு உள்ள பைக்குள்ள கை எடுத்து அந்த திருப்பண்டத்தை எடுத்து அந்த பாத்திரம், அது திறக்க கூட இல்லை, அந்த பாத்திரத்தை அப்படியே அந்த பிள்ளை பக்கத்துல கொண்டு போன உடனே அவன் ஓன்னு அந்த பேய் அலறிச்சு.
அந்த திருப்பண்டத்தை பார்த்ததும் கூடியிருக்கிற எல்லாருக்கும் அது என்னன்னு தெரியாது. இவருக்கு தெரியும், அந்த பேய்க்கு தெரியும். அந்த திருப்பண்டத்தை அவர் கையில் வைத்திருந்த அந்த திருப்பண்டத்தை கொண்டு போனதுமே அந்த பேய் அலறியது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு அந்த பாத்திரத்தை உள்ள வச்சுட்டு திருப்பண்டத்தை மட்டும் தனியா எடுத்தார். தனியா எடுத்து அதை பாக்கெட்டுக்குள்ள வச்சு வெறும் பாத்திரத்தை மட்டும் கொண்டு வந்தார். அவன் சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. வெறும் பாத்திரத்தை மட்டும் கொண்டு வந்தோடனே அந்த பொண்ணு சிரிச்சது. ஆஹா, என்னைய நீ ஏமாத்தாத, இது உள்ள ஒண்ணு இல்லை, இது வெறும் பாத்திரம் தான், இதுல குழந்தை தெரசாவுடைய திருப்பண்டம் இல்லை. பாருங்க, தீய ஆவி என்பதும் சாத்தான் என்பதும் நாம் விவிலியத்திலே தொடக்க முதல் பார்க்கிறோம். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே அழகாக சொல்லப்படுகிறது. வாசிங்க, தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு விலங்குகளில் எல்லாம் பாம்பு மிகவும் சூழ்ச்சி மிக்கதாக இருந்தது.
ஆ. ஆ. மிகவும் சூழ்ச்சி மிக்கதாக இருந்தது. அதுதான் இயேசு சொன்னார், சாத்தான் பெரிய சூழ்ச்சிக்காரன், அவன் பொய்யன், அவன் பொய்யின் புகைப்படம், அவன் கொலைகாரன். நீங்க இயேசுவே சொன்னதுக்கு அப்புறம் அப்போ சாத்தான் கிடையாது, பேய் கிடையாது, பிசாசு கிடையாது, அதெல்லாம் மனப்பிராந்தி, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப பல இடங்களிலே அவர் சாத்தானையும் அவனுக்கு எதிராக நம்முடைய போராட்டத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்துல நாற்பத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க. யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு. சாத்தானே உங்களுக்கு தந்தை, அந்த தந்தையினுடைய ஆசையின்படி நடப்பதுதான் உங்கள் விருப்பம். ஏசு சொல்றார் பாருங்க, நமக்கு தந்தை வானக தந்தையா, நமக்கு தந்தை சாத்தானா? இன்னைக்கு ரெண்டுல ஒரு கேள்வி கேட்கணும். ஏன்னா பொதுவாக அந்தோணியார் கோயில்ல மிக்கேலதீத்தர் கோயில், இங்க பக்கத்துல மிக்கேலதீத்தர் கோயில் இருக்கு. எந்த ஊரு? ராஜாவூர். நீங்க ராஜாவூர் மிக்கேலதீத்தர் கோயில்லையோ, உவரி அந்தோணியார் கோயில்லையோ, புளியம்பட்டி அந்தோணியார் கோயிலே பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சவங்க நிறைய இருப்பாங்க. உவரினா என்னப்பா, பேய் பிடிச்சவங்க நிறைய கொண்டு வந்திருப்பாங்க. ராஜாவூர்ல பார்த்தா கணக்கு இல்லாம பேய் பிடிச்சவங்க இருப்பாங்க. பேய் பிடிச்சவங்க என்ன செய்வாங்க? சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆடிக்கிட்டே இருப்பாங்க எப்பவும். அவங்க கையில விலங்கு போட்டிருப்பாங்க. நம்ம சொல்லிடுவோம் பேய் பிடிச்சவங்க இவங்கெல்லாம் பேய் பிடிச்சவங்க, ஆடிக்கிட்டே இருப்பாங்க, சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையில யோசித்து பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பேய் பிடிச்சிருக்கா? நம்ம எல்லாருக்குமே பேய் பிடிச்சிருக்கா?
இல்ல என்னய்யா இப்படி சொல்றீங்க திடீர் திடீர்னு? இருந்து இருந்து எங்களுக்குமா பேய் பிடிச்சிருக்கு, எங்களுக்குமா பேய் பிடிச்சிருக்கு. நீங்க ஒத்துக்கிட முடியாட்டாலும் ஏற்றுக்கொள்ள முடியாட்டாலும் உண்மை என்ன தெரியுமா? எல்லாருக்குமே பேய் பிடிச்சிருக்கு. சதவீதம் தான் கொஞ்சம் கூட. ஒரு சிலருக்கு பத்து சதவீதம் பேய் பிடிச்சிருக்கும், ஒரு சிலருக்கு இருபது சதவீதம் இருக்கும், ஒரு சிலருக்கு நூறு சதவீதம் இருக்கும். இயேசு சொல்ற சாத்தா உங்க அப்பா, அவனுடைய ஆசைப்படி விருப்பம் இருப்போம். எப்படி எல்லாருக்கும் பேய் பிடிச்சிருக்குன்னு எப்படி சொல்றீங்க? பேய்னா என்ன? கடவுளுக்கு கீழ்ப்படியாதது பேய். யாரெல்லாம் கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லையோ அவர்கள் பேய் பிடித்தவர்கள். இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். பேய்னா என்ன? பேய் பாவ. பேயினுடைய இன்னொரு வடிவம் பாவம், பாவத்தினுடைய இன்னொரு வடிவம் பேய். பேய் வந்த பிறகுதான் பாவம் வந்தது. அப்போ யாரெல்லாம் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவர்களெல்லாம் பேய் பிடித்தவர்கள் இல்லைன்னு சொல்லுங்க. நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணி பல வருஷங்களாச்சு, பல மாசங்களாச்சு, நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணதே இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? நான் பாவத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்ப என்ன அர்த்தம்? பேயோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. பேயோட குடும்பம் நடத்தினாலும் ஒண்ணுதான், பேய் பிடிச்சிருந்தாலும் ஒண்ணுதானே. அப்ப நமக்கு பேய் பிடிச்சிருக்கா? எங்களுக்கெல்லாம் பேயா பிடிச்சிருக்கு, பேய் தான் பிடிச்சிருக்கு இல்லைன்னு சொல்லுங்க. யாரெல்லாம் கடவுளுக்கு கீழ்ப்படியவில்லையோ, யாரெல்லாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கவில்லையோ, யாரெல்லாம் பாவத்திலே வாழுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் யோவான் சொல்கிறார், இந்த சமூகம் தீய ஆவியினுடைய பிடியிலே இருக்கிறது. அது மாத்திரமில்ல, நாமும் அப்படித்தான் இருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருவிழாவுக்கான உண்மையான தயாரிப்பு என்ன தெரியுமா? தீய ஆவியை சார்ந்தவர்களாக இருக்கிற நாம் கடவுளை சார்ந்தவர்களாக மாற வேண்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். பெரும்பாலும் கோயில்ல வந்து ஒண்ணுமே பேசாம வாயவே திறக்காம வாயவே திறக்காம வெளியே போயிரும். ஐயோ பாவம், அவங்கள பார்த்தா ரொம்ப பரிதாபப்படுவேன் இல்லையா? வீட்டுல அவ்வளோ வாய் பேசுவோம், கோயிலுக்குள்ள வந்து அப்படியே சாந்த சொரூபியாகி, ஆமா, வாயே திறக்காம எல்லாத்துக்கும். நம்ம கோயில்ல பெரும்பாலும் ஒரு வார்த்தை தான் சொல்ல சொல்லுவாங்க. என்ன வார்த்தை? ஆமேன். நிறைய ஜெபத்துக்கு ஆமேன். இந்த ஆமன் கூட சொல்லாம அப்படியே இருந்து கொயர் கிளாஸ் ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மீதியை ஃபாதர் பார்த்துக்கிடுவாரு. நம்ம எல்லாம் பூசையை பார்த்துக்கிட்டு அப்படியே போயிரும். அதனாலதான் வாழ்க்கை அப்படியே இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. கோயிலுக்கு வந்த பிறகு வந்த மாதிரியே வீட்டுக்கு போனால் உங்கள் ஜெபத்திலே கோளாறு இருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கிற விதத்திலே கோளாறு இருக்கிறது, உங்கள் நம்பிக்கையிலே கோளாறு இருக்கிறது. நான் ஆலயத்துக்கு வந்த பின்னால் நான் பழைய மனிதன் அல்ல, புது மனிதன். என்னுடைய நம்பிக்கையிலே, என்னுடைய எண்ணத்திலே, என்னுடைய வாழ்க்கையில வரும்போது கவலையோட வந்திருக்கலாம், பல்வேறு பாரங்களோடு வந்திருக்கலாம். இயேசு சொன்னார், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
வரும்போது சுமையோடு வருகிறோம், போகும்போது இளைப்பாறுதல் மகிழ்ச்சியோடு போனோம். அப்பதான் நம்ம கோயில ஜெபம் பண்ணிருக்குன்னு அர்த்தம். கோயிலுக்கு வரும்போதும் அப்படியே வந்துட்டு போகும்போதும் அப்படியே போனோம்னா ஒண்ணு உங்க மேல கோளாறு இருக்கு, இல்லைன்னா அவர் மேல கோளாறு இருக்கு. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதனால கோவிலில் வாய் திறந்து ஜெபிக்க ஜெபிக்க தானே சொல்றோம், கெட்ட வார்த்தையை பேச சொல்றோம். ஜெபிக்கிற போது பாடுகிற போது நல்லா பாடி ஜெபிக்க வேண்டும். இந்த குழந்தைங்களை பாருங்க, என்ன சொன்னாலும் உடனே செஞ்சிருவாங்க. அதான் சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் கை தூக்குங்கடா, ஆமா இப்ப கை தூக்காட்ட என்னவா, எல்லாரும் இயேசு, ஆமா இயேசு புகழ் சொல்லாட்ட என்னவா, விளங்குமா? விளங்காது. சிறு குழந்தைகளாக நாம் மாறாவிடில் அந்த சிறு குழந்தைகளுக்குரிய விண்ணக ஆசி நமக்கு கிடைக்காது. நம்ம சின்ன பிள்ளை நல்லா தான் இருந்தோம். ஆளு வளரணும், அறிவு வளரணும், ஒண்ணுமே வளரல. கடைசியா எதுல வளர்ந்துருக்கோம்? சின்ன பிள்ளையா இருக்கும்போது தண்ணி அடிச்சோமா? இல்ல. ஆனா பெரிய ஆளா பேர் தண்ணி அடிக்கும், இதுக்கு பேர் வளர்ச்சியா? சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏமாத்தணுமா? இல்ல. பெரிய ஆளா பேர் ஏமாத்துறோம், இதுக்கு பேர் வளர்ச்சியா? ஆன்மீகத்துல வளர்ந்துருக்கோம், எதுல வளர்ந்துருக்கிறோம்? எனவேதான் என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளை சார்ந்தவர்களாக நாம் மாற வேண்டும். இந்த நாளிலே சிறப்பாக அந்த அந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க. யோவான் எட்டாம் அதிகாரத்துல தொடர்ந்து வாசிங்க. உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம். வாசிங்க யோவான் எட்டு நாற்பத்தி நாலு எட்டு நாற்பத்தி நாலு வாசிங்க.
சாத்தானே உங்களுக்கு தந்தை, உங்கள் தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம்.
ம் ம்
தொடக்கம் முதல் அவன் ஒரு கொலையாளி.
தொடக்க முதல் அவன் ஒரு கொலையாளி.
அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை. அவன் பொய் பே- பொய் பேசும் போதும் அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது. ஏனெனில் அவன் பொய்யன், பொய்மையின் பிறப்பு.
அவன் பொய்மையின் பிற அவன் தொடக்கம் முதல் கொலையாளி. நீங்க பேப்பர்ல பாக்குறீங்களா, ஒவ்வொரு நாள் பார்க்கிற கள்ளக்காதல்ங்கிறான். காதல்லே ஒரு கள்ளக்காதல். ஏன்னா முன்னாடிலாம் ஊர்ல யாராவது செத்து போனாங்கன்னா, ஒரு ஆம்பளையாள் செத்து போனா அந்த ஊர்ல ரவுடி யாரா, அந்த ஊர்ல கொலை பண்றவன் யாரான்னு தேடுவாங்க. இப்போ ஒரு ஆம்பளையாள் செத்து போனா முதல்ல வீட்டுக்காரியை தான் பிடிச்சி விசாரிக்கிறாங்க, மனைவியை தான் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னன்னா, மனைவி புருஷனை ஆள் வச்சு கொள்றதான் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட். என்ன காரணம்? கள்ளக்காதல். கள்ளக்காதல். புருஷன் வெளிநாட்டில் இருக்காரு, புருஷன் வெளியூர்ல போறாரு, புருஷன் எனக்கு சரியில்லை, நான் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இன்னொருத்தரை கட்டி வச்சுட்டாங்க, என்ன ஆகும்? அப்ப எப்போ குடும்பத்துக்குள்ளே சாத்தான் வந்தானோ உன் பாவத்தினால் வருவான், உன் இச்சையினால் வருவான். உன்னுடைய மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கையிலும் உன்னுடைய நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையிலும் சாத்தான் உள்ள வருவான். உள்ள வந்தால் என்ன செய்வான்? கொலை செய்வான். ஒண்ணு தற்கொலை, இல்லை என்றால் கொலை. அவன் தொடக்கம் முதல் கொலையாளி. யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல இயேசு சொன்னார், சாத்தான் என்ன செய்வான் இந்த உலகத்துல, அவன் என்ன செய்வான்? இயேசு அழகாக சொல்லியிருக்கிறார், வாசிங்க.
திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடன் வேற எதற்கும் வரமாட்டான். சாத்தான் இந்த உலகத்தில் அவனுக்கு வேலை என்ன தெரியுமா? திருட வேண்டும், மகிழ்ச்சியை திருட வேண்டும், கற்பை திருட வேண்டும், பரிசுத்தமான வாழ்க்கையை திருட வேண்டும், நிம்மதியை திருட வேண்டும். அதான் திருடுவதற்கும் அழிப்பதற்கும் கொல்லுவதற்கும் அன்றி, அதுதான் அவனுடைய வேலை. அப்ப குடும்பத்தில் எப்படி அதை செய்வான்? நம்முடைய விருப்பங்கள், பாவங்கள் இதன் வழியாக உள்ளே வருவான். எனவேதான் இந்த நாளிலே நாம் ஏதாவது ஒரு வகையிலே சாத்தானால் நாம் பாதிக்கப்பட்டவர்களாக, சாத்தானுக்கு அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.